ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். காஞ்சி, அதாவது காஞ்சியில் இருக்கக்கூடிய மகா பெரியவா அவர்களை சந்திப்பதற்காக அவரது பக்தர் ஒருவர் சென்றிருக்கிறார். அவர் மகா பெரியவாவிடம் ஆசீர்வாதம் வாங்கிவிட்டு அதற்கப்புறமாக மகா பெரியவாவிடம் இதனை போன்று கூறியிருக்கிறார். பெரியவா, நான் வந்து தெரியாமலும் அது மட்டுமல்லாமல் தெரிந்தும் சில தவறுகளை வந்து செய்திருக்கிறேன். அப்படி நான் செய்த தவறுகளுக்கு ஏதாவது பரிகாரமானது இருக்கிறதா பெரியவா என்பது போல பெரியவாவிடம் இதனை போன்று அந்த பக்தர் வந்து கேட்டிருக்கிறார். அதற்கு வந்து பெரியவா அவர்கள், அதாவது தவறுகளானது செய்வது வந்து அனைவருமே தவறுகள் செய்யத்தான் செய்வார்கள். நானாகட்டும் நீயாகட்டும் எல்லாருமே இங்கே இருக்கின்ற உலகத்தில் இருக்கின்ற அனைவருமே தவறுகள் கட்டாயம் செய்யத்தான் செய்வார்கள். அப்படி தவறுகள் செய்யாத மனிதன் இந்த உலகத்தில் உண்டோ என்பது போல அந்த பக்தரிடம் பார்த்து கேட்டிருக்கிறார். அதற்கப்புறமாக நீ செய்த தவறுகளும் அது மட்டுமல்லாமல் நீ வந்து தெரிந்து செய்த தவறுகளும் தெரியாமல் செய்த தவறுகளும் தீர்வதற்கு நீ இந்த ஒரு செயலை மட்டும் செய்தாலே போதும் என்பது போல பெரியவா அவர்கள் அந்த பக்தரிடம் கூறியிருக்கிறார். அப்படி பெரியவா அவர்கள் என்ன கூறினார் என்று பார்த்தோம் என்றால், நாம் வந்து தெரிந்தும் தெரியாமலும் செய்த தவறுகள் வந்து தீர்வதற்கு இந்த ஒரு ஸ்லோகத்தை மட்டும் நாம் கூறினாலே போதுமாங்க. அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு ஸ்லோகத்தை நாம் வந்து ஒரு நாள் மட்டும் கூறுவதனால் எந்த ஒரு பயனுமே கிடையாதாங்க. நாம் வந்து தினசரி இந்த ஸ்லோகத்தை வந்து கூறிக்கொண்டேதான் இருக்க வேண்டும். ஏனென்று பார்த்தோம் என்றால், நாம் தினசரி தெரிந்தும் தெரியாமலும் ஏதாவது ஒரு தவறுகளை வந்து அனைவருமே செய்யத்தான் செய்வார்கள். நீங்களாகட்டும் நானாகட்டும் அனைவருமே ஏதாவது தவறுகள் செய்யத்தான் செய்வோம். அப்படி செய்யக்கூடிய தவறுகள் அனைத்துமே தீர்வதற்கு நாம் வந்து இந்த ஸ்லோகத்தை வந்து கூற வேண்டுமாங்க. அப்படி இந்த ஸ்லோகத்தை வந்து எத்தனை முறைகள் கூற வேண்டும் என்று பார்த்தோம் என்றால், பதினோரு முறைகள் வரை நீங்கள் இந்த ஸ்லோகத்தை உச்சரித்தாலே போதும். முதலில் உச்சரிக்கும் போது இந்த ஸ்லோகத்தின் வார்த்தைகளானது உச்சரிப்பு தவறாக கூட இருக்கலாம். நானும் இந்த ஸ்லோகத்தை தற்பொழுதுதான் உச்சரிக்கப் போகிறேன். அதாவது எனக்கும் உங்களை இதே போன்று ஒரு நபர் கூறிதான் நானும் இந்த ஒரு பதிவை வந்து உங்களிடம் பதிவிடுகிறேன். எனவே நீங்களும் இந்த உச்சரிப்பு வந்து முதலில் தவறாக இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் இதனை தொடர்ச்சியாக கூறிக்கொண்டு வருவதனால் என்னுடைய உச்சரிப்பானது உங்களுக்கு சரியாக வந்துவிடும். இந்த ஸ்லோகம் என்ன ஸ்லோகம், அது மட்டுமல்லாமல் இந்த ஸ்லோகத்தை நீங்கள் வந்து ஒரு தாளிலோ அல்லது ஸ்கிரீன்ஷாட்டோ எடுத்து வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. அப்படி எடுத்து வைத்துக் கொண்டு தினசரி இந்த ஸ்லோகத்தை வந்து நீங்கள் கூறி வரலாங்க. காலை நேரத்திலேயோ அல்லது மாலை நேரத்தில் விளக்கு ஏற்றிய பிறகோ இந்த ஸ்லோகத்தை நீங்கள் கூறி வருவது மிகவும் நல்லது. அது மட்டுமல்லாமல் இந்த ஸ்லோகத்தை நீங்கள் வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து கொண்டுதான் கூற வேண்டுமாங்க. மற்ற இரண்டு திசை இருக்கிறது அல்லவா, அந்த இரண்டு திசை நோக்கி நாம் வந்து அமர்ந்து கொண்டு அதாவது சாப்பிடுவது, சாமி கும்பிடுவது, சாப்பிடுவது போன்ற செயல்களை வந்து செய்யாமல் இருப்பது மிகவும் நல்லது என்பது போல மகா பெரியவா கூறியிருக்கிறார். அது என்ன ஸ்லோகம் என்று பார்ப்பதற்கு முன்பாக நம்ம சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் அதாவது உங்களுக்கு வேறு ஏதேனும் பிரச்சனைகளோ வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் அதனையும் கமெண்ட் வாயிலாக கேளுங்கள், அதற்கும் நான் வந்து பதிலளிக்கிறேன். அந்த ஒரு ஸ்லோகம் இதுதான். ஓம் I'm I'm மனோவஞ்சித சித்தாய I'm I'm Om இந்த ஒரு மந்திரத்தை உங்களால் எவ்வளவு மெதுவாக உச்சரித்து அந்த ஓம்ங்கிறதை இழுத்து கூற முடியுமோ அப்படி நீங்கள் கூறி வர வேண்டுமாங்க. இப்படி நீங்கள் கூறுவதனால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களானது கட்டாயம் இருக்குமும். செய்த தவறுகள் தீர்வதற்கும் இப்படிப்பட்ட ஸ்லோகத்தை நாம் வந்து கூறி வர வேண்டுமாங்க. இது போன்று உங்களுக்கு வேறு ஏதும் பிரச்சனைகளோ சந்தேகங்களோ இருந்தால் கமாண்ட் வாயிலாக கேளுங்கள், அதற்கும் நான் பதிலளிக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.